Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய எள்ளு பர்பி தட்டை வடிவில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனால் அதே சமயத்தில் நல்ல மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் மிதமான தீயில இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் முக்கால் கப் போல் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு எள் கூட பயன்படுத்திக்கலாம். கருப்பு எள் இன்னும் அதிகமான சத்துக்களை கொண்டது. இப்போ இதை கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சரியாக வறுபடுறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் போல் எடுத்துக்கும். நல்ல பொரியிற சத்தம் கேட்கும். நல்லா வறுபட்டாதான் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சுவையோடு இருக்கும். இல்லைன்னா கசக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் கருகிடாமல் பார்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட முக்கால் கப் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பாகு வெல்லம் பயன்படுத்துகிறேன். நான் நேரடியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு அந்த தூசு துரும்பு இருக்கும் அப்படின்னு பயமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமான தண்ணியில் வெல்லத்தை கரைச்சிட்டு கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி சேர்க்கும்போது நெய்யை ஃபஸ்ட்டு விடாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வெள்ளை பாகு வந்து ஊற்றிட்ட பிறகு அதுக்கப்புறம் நெய்யை வந்து கலந்துக்குங்க.
இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாகு ரெடியாகி வர உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எடுத்துக்கும். இப்போ பாருங்க, நல்லா பொங்கி கலர் மாறி வருது பாருங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக பாகு அதில் விட்டு பாருங்க. பாகு வந்து கரையக்கூடாது. கையில் எடுத்து இது மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா தக்காளி பதத்துக்கு இருக்கணும். தக்காளியை தொட்டு பார்த்தோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது சரியான பதம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எள்ளையும் இது கூட சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பருப்பு வகைகள், அதாவது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, எது வேணுமோ உங்களுடைய சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. அதாவது நம்ம எள்ளு சேர்த்த பிறகு ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டா போதும். இப்போ இது எல்லாமே ஒன்னோட ஒன்று நல்லா கலந்து சரியாக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் திக்கான கவராக எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி கவர் இல்லைனா பருப்பு கவர் இருக்கு இல்லையா, அதை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த எள்ளுவை வந்து இதை கூட சேர்த்துடலாம். இப்போ இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த கவரை இது மேலே மூடிட்டு கொஞ்சம் வட்ட வடிவத்தில் வர்ற மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் அழுத்தி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, அந்த கட்டையால் மேலே வந்து ரொம்ப அழுத்தி வச்சிங்க அப்படின்னா ரெண்டாக பிரிஞ்சிரும். அதனால மேலே வந்து ரொம்ப மெ மெல்லியதாக வந்து உருட்டுங்க. தள்ளி தள்ளி ரொம்ப மெல்லியதாக உருட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தின்னா அழகாக வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஓரங்களில் வெடிப்பு தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையால் சுற்றி சுற்றி அந்த கவர் மேலே வச்சு நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு அழகாக வட்ட வடிவத்தில் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி நான் வந்து கரெக்டாக உருட்டி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மெல்லிதாக அழகாக இருக்குது. இப்போ வந்து எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இலகன மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப நல்லா ஆறுனா தான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளும் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து எட்ட வச்சிடலாம். இப்போ பாருங்க எல்லாமே நான் உருட்டி அழகாக எட்ட எடுத்துட்டேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்காக இதை நான் உடச்சும் காமிக்கிறேன். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு அழகாக உடையுது பாருங்க.
அருமையாக இருக்குல்ல? நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம். அப்புறம் முக்கியமான விஷயம், கர்ப்பத்துக்கும் முயற்சிக்கும் அனைத்து பெண்களும் ஐந்து மாதத்துக்கு உட்பட்ட கர்ப்பிணி பெண்களும் இதை வந்து சாப்பிட வேணாம். ஐந்து மாதத்துக்கு மேலே இதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். ஆனால் உங்களுடைய டாக்டருடைய ஆலோசனைப்படி இதை நீங்கள் கேட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.